வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டத்தில் பந்தலூர், மஞ்சூர், கோத்தகிரி, குன்னூர் ஆகிய இடங்களில் ஃபைன் கோல்டு நகைக்கடை செயல்பட்டு வருகிறது. பந்தலூரில் நகைக்கடையின் 10ஆம் ஆண்டை முன்னிட்டு கடை புதுப்பிக்கப்பட்டு திறப்பு விழா நடந்தது. பொது மேலாளர் முத்துக்குமார் வரவேற்றார். உரிமையாளர்கள் பினோய், ஷாஜன் ஜார்ஜ் தலைமை வகித்தனர். நகைக்கடையை பிரபல நடிகை ரம்யா நம்பீசன் திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். 10 அதிர்ஷ்டசாலிகளுக்கு தங்க காயின் வழங்கப்பட்டது. விழாவில் வியாபாரிகள் சங்க தலைவர் அஷ்ரப், நகராட்சி தலைவர் சிவகாமி, திமுக நகர செயலாளர் சேகர், அதிமுக நகர செயலாளர் ராஜா, காங்கிரஸ் நகர தலைவர் ஷாஜி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
ரொம்ப நாளா இந்த மாதிரி இனாகிரேஷனுக்கு எல்லாம் போகுது. ரொம்ப நாள் கழிச்சு I'm coming for an inauguration. உங்களை எல்லாம் பார்த்ததிலும் இந்த இவங்க சொன்ன மாதிரி இவ்வளோ கொடூரமான வெயிலும் நீங்க வந்து உங்க லவ்வுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தரிசனம் செய்ய ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் விமானம் மூலம் தூத்துக்குடி வந்தார். விஜய் அரசியல் பிரவேசம் குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்தார்.
இல்லை, சனாதன யாத்திரையில் ஒரு 4 வருஷமா நான் நினச்சிட்டே இருந்தேன். இதுக்கு முன்னாடி வந்துட்டேன், ஒரு 2-3 டெம்பிளுக்கு வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு ஆயிடுச்சு. 10 வருஷத்துக்கு அப்புறம் இதுதான் நான் திருப்பி 4 வருஷமா நான் வரதுக்கு நான் பிளான் பண்ணிட்டே இருந்தேன். பட் முடியல. I think அது நான் ஆல்ரெடி ட்வீட் பண்ணியாச்சு. ஒரு பார்ட்டி ஆரம்பிச்ச உடனே நான் நல்ல விஷயம் சொன்னேன். நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு, நம்ம நாட்டுக்கு எது நல்லது நடக்கட்டும், யார் வந்தாலும் சரி ஓப்பனாக நம்ம welcome பண்ணோம்.
கோவை செல்வபுரம் போலீசார் இன்று அதிகாலை வாகன சோதனை நடத்தினர். அந்த வழியாக பைக்கில் சென்ற நபரை சோதனை செய்தனர். அவரது பைக்கில் 2 பெட்ரோல் குண்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் செல்வபுரம் சிவாலயா பகுதியைச் சேர்ந்த நாசர் என தெரியவந்தது. அவர் பாஜ தெற்கு மாவட்ட கோட்ட பொறுப்பாளர் மணிகண்டன் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச சென்றது விசாரணையில் அம்பலமானது. தொடர் விசாரணையில் நாசருடைய அண்ணன் மணிகண்டனின் ரியல் எஸ்டேட் அலுவலகத்தில் சில மாதங்களுக்கு முன் வேலை பார்த்தார். அங்கு வந்த நாசர் செலவுக்கு 5000 ரூபாய் கடன் தரும்படி மணிகண்டனிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுத்தார். ஆத்திரமடைந்த நாசர் தனது நண்பர்களுடன் மது அருந்திவிட்டு கடன் தராத மணிகண்டனுக்கு பாடம் புகட்ட வேண்டுமென நினைத்து பெட்ரோல் வெடிகுண்டு தயார் செய்ததும் தெரியவந்தது.
நாசருக்கு பெட்ரோல் வெடிகுண்டு வீச திட்டம் தீட்டியதாக கரும்பு கடையைச் சேர்ந்த ஃபைசல் ரஹ்மான், ஜாகிர் ஹுசேன், அண்ணா காலனியைச் சேர்ந்த இதயத்துல்லா, ஆசாத் நகரை சேர்ந்த முகமது ஹர்ஷத் மற்றும் நாசர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். மதுரை TM நகரை சேர்ந்தவர் அபிராமி தனியார் ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக வேலை பார்க்கிறார். கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி காலை வீட்டு வாசலில் நின்றிருந்த அபிராமியிடம் கத்தி முனையில் மர்ம நபர் 6 பவுன் தங்கச் சங்கிலியை பறித்து தப்பினான். இதுகுறித்து அபிராமி புதூர் போலீசில் புகார் கூறினார். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை வைத்து போலீசார் ஆய்வு செய்ததில் சங்கிலி பறிப்பில் ஈடுபட்டவன் மதுரை சின்னமங்கலக்குடியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என தெரியவந்தது. அவன் ஒத்த கடையில் உள்ள மொபைல் கடையில் சிம் கார்டு வாங்கிக் கொண்டிருந்த விவரமும் போலீசாருக்கு தெரியவந்தது. அங்கு சென்ற போலீசார் சுரேஷ்குமாரை சுற்றி வளைத்தனர். அவன் போலீஸ் பிடியிலிருந்து தப்பி எஸ்கேப் ஆனான். போலீசார் அவனை விரட்டி பிடித்து கைது செய்தனர். விசாரணை நடக்கிறது. மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை வருவாய்த்துறை சார்பாக பந்தலூரில் மதுவிலக்கு மற்றும் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. பந்தலூர் புது பஸ் ஸ்டாண்டில் துவங்கிய ஊர்வலத்தை வருவாய் ஆய்வாளர் வாசுதேவன் வரவேற்றார். தாசில்தார் சிராஜு நிஷா, ஆசிரியர் நந்தகுமார் ஆகியோர் போதைப் பொருட்கள் பயன்பாட்டால் ஏற்படும் பாதிப்புகள், இளைய தலைமுறையினர் மற்றும் மாணவர்களுக்கு ஏற்படும் இடர்பாடுகள் குறித்து விளக்கி பேசினார்கள். தொடர்ந்து பந்தலூர் அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் புனித சேவியர் பெண்கள் உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற ஊர்வலம் பந்தலூர் பஜார் வழியாக சென்றது. ஊர்வலத்தில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் செந்தில்குமார், தேர்தல் பிரிவு தாசில்தார் ரமேஷ், VAOக்கள், உதவியாளர்கள், அலுவலக பணியாளர்கள் பங்கேற்றனர். வருவாய் ஆய்வாளர் கிரிஜா நன்றி கூறினார்.
தலைப்பு அப்படின்னு எல்லாம் மாணவர்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க, போதை தடுப்பு விழிப்புணர்வு. இந்த போதை அப்படிங்கிற இந்த வார்த்தையை கேட்டாலே பார்த்தீங்கன்னா அதுலேயே நம்மளுக்கு அந்த வார்த்தையை நம்மளை ஒரு நெகட்டிவான ஒரு கான்செப்ட் கொடுத்துட்டு போயிடும். இந்த போதை அப்படிங்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம டிவி மூலமாகவும் அதே மாதிரி செய்தித்தாள்லையும் பார்த்துருப்போம். அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்.